வீட்டில் யாருங்க? என்னாச்சுங்க?
யாரு?
ஏன் அழுவுறீங்க?
என் ஃப்ரெண்டோட வீட்டுக்காரா நீங்க?
ஆமாம்மா, ஏன் அழுவுறீங்க? அழுவாம சொல்லுங்க.
அந்த ஆள் சாவுக்கு வராம இப்ப வந்திருக்கீங்களே.
என்னாச்சு என்னாச்சு?
என் என் புருஷன் வீட்டுல சண்டை போட்டுட்டு நான் எங்க மருந்தை கொடுத்து சாவுறேன்னு போன வந்தாங்க.
அழுவாதீங்க அழுவாதீங்க, சொல்லுங்க. அச்சோ, ஐயோ, நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க. அவ்வளோ உங்கள் வீட்டுக்கார மேலே அவ்வளோ லவ்வா?
எங்க கல்லானான கணவன் புல்லானாலும் புருஷன் இல்லையா?
ஆ, அச்சோ, நீங்கள் இவ்வளோ பாசமாக இருக்கிறீங்க, உங்களை விட்டு அவர் எப்படி போனார் இதுக்குள்ள?
அதாங்க தெரியல. ஐயோ என் நெஞ்செல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கு.
ஏ, ஏதாவது தண்ணியாச்சு கொடுங்க, ஏதாவது பண்ண போதே.
அப்பா ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் என் வீட்டுக்காரர் நினைச்சு நினைச்சு
ஏங்க இவ்வளோ பதட்டப்படுறீங்களேங்க? நீங்கள் இவ்வளோ பெரிய பாசக்காராக இருப்பீங்க நான் நினச்சி கூட பார்க்கலங்க. அச்சோ,
என் புருஷனை எனக்கு அவ்வளவு பிடிக்குங்க, இவ்வளவு தெரியாது.
ஐயோ, ரொம்ப வருத்தப்படுறீங்களே. இப்படி ஒரு ஆளை நான் இதுவரையிலும் பார்த்ததே இல்லைங்க. ஒரு கணவர் போயிட்டாரு, இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்களாங்க?
ஆமாங்க.
சரி சரி சரி, ஃபீல் பண்ணாதீங்க ஃபீல் பண்ணாதீங்க ஃபீல் பண்ணாதீங்க, அழுகாதீங்க. நான் உங்களுக்காக ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கிறேன், நீங்கள் அழுவாதீங்க.
என்ன கிஃப்ட்டு?
நீங்கள் பயப்படு, நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி ஒரு கிஃப்ட்டை கொண்டு வந்துக்கிறேன், நீங்கள் அந்த மாதிரி அழுகாதீங்க.
எனக்கு கிஃப்ட் எல்லாம் எதுவும் வேணாங்க. எனக்கு சந்தோஷமா? ஏது சந்தோஷம்? ஏன் சந்தோஷம்னா போய் ஒரு வாரம் ஆச்சு.
அந்த சந்தோஷத்தை தான் நான் மீட்டு கொண்டு வந்து உங்களுக்கு கிஃப்டாக தரப்போகிறேன். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
எந்த சந்தோஷம்? என்ன சொல், என்ன இவ கிஃப்ட் கொடுக்குறான்?
வாங்க,
அந்த ஆள் செத்து போறான், இன்சூரன்ஸ் பணம் ஏதாவது எழுதி வச்சுட்டு போயிருப்பானோ? ஏதோ ஒரு கோடி எதுவும் வருமோ? பணம் எடுக்க போயிருப்பானா? இல்லை வெளிநாட்டில் வேலை பார்க்குறேன்னு சொல்லி தங்கங்க அதான் சுரட்டி வச்சிருப்பானா? என்னன்னு தெரியலையே, என்னங்க இருக்கும்?
இங்க பாருங்க, உங்க ஐம்பது கிலோ தங்கத்தை அள்ளி தூக்கின்னு
ஐயோ ஐயோ அம்மா,
செல்லக்குட்டியே
வந்துட்டேன்.
ஐயோ
போயிட்டேன் நினைச்சியா? அவ்வளவு சீக்கிரம் உன்னை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் நீ தங்கம்.
ஆ
செங்கல்பட்டுல ஏரியில விழுந்து கிடந்தாரு. அவரை தூக்கி காப்பாத்தி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் செலவு பண்ணி உசுரோட தூக்கின்னு வந்துக்கிறேன்.
ஆ
நீங்க இவ்வளவு ஃபீல் பண்றதை பார்க்கணும்னு தான் ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன்.
ஆமா செல்லம், கோவத்துல மருந்து குடிச்சிட்டு குளத்துல விழுந்து கிடந்தேன். இந்த மனுஷன் தான் வந்து என்னை காப்பாத்தி இங்க கூப்பிட்டு வந்தாரு.
ஆ இருபத்தி ஆறாயிரம் இருபத்தி ஆறாயிரம் போட்டு செலவு பண்ணி கூட்டு வந்துருக்கீங்க.
இருபத்தி ஆறாயிரம் இருபத்தி ஆறாயிரம் தான்மா, இருபத்தி ஆறாயிரம் தான்.
இருபத்தி ஆறாயிரம் போட்டு இவர் ஆஸ்பத்திரியில
ஆ
ஐம்பது கிலோ தங்கமாச்சே.
வச்சு மீட் பண்ணி கொண்டு வந்திருக்கீங்க.
உங்க செல்லம், உங்க
ஆமா செல்லம்,
ஐயோ
பட்டு
ஆமா செல்லம், ஆ
அப்படியா? ஒரு வாரமா உங்களை பார்க்காம என் உடம்பெல்லாம் கிடுகிடுத்து போயிருச்சு ராசா.
எனக்கே புல்லரிப்பு போகுது. உங்க பாசத்தை பார்த்து
ஆமா செல்லம், எனக்கும் கூட
ஐயோ
அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிப்பு போயிடுச்சு.
உன்னை பார்க்காம இருக்க முடியல செல்லம்.
அப்படியா? சரி சரி, நீங்க என் புருஷனை காப்பாத்தி கூட்டு வந்துருக்கீங்க. இருங்க, இந்த ஒரே நிமிஷம் இருங்க, இந்த வந்துடுறேன், இப்ப வந்துடுறேன்.
அந்த காசு கொடுத்தீங்கன்னா
மாமா நீங்க உங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருங்க, ஜஸ்ட் இப்ப நான் வந்துடுறேன்.
சொல்லு செல்லம், சொல்லு செல்லம். ஆ ஆ ஓகே செல்லம்.
நான் சத்தியமா எதிர்பார்க்கல. நீ சொன்னதை விட உன் மனைவி ரொம்ப இதா இருக்கு.
சொன்னல ரொம்ப பாசக்காரின்னு.
ஹலோ, டேய் கோபாலு, புறம்போக்கு பண்ணாட, என்னடா பண்ணி வச்சிருக்க? டேய் என் புருஷனை போட சொல்லி கொடுத்த ஒரு லட்சம்டா, ஒரு லட்சம் போட்டியா?
அடுத்து இந்த வேலையை நான் தான் செய்ய போகிறேன் பாரு. நீங்கள் கண்டென்ட் எடுங்கடா, நான் செய்கிறேன்.
எங்கடா போட்ட? உலக்க கட்டையாட்ட வந்து நிக்கிறான்டா. பத்தாத்துக்கு உருளை கட்டையாட்டா திம்முன்னு ஒருத்தன் வந்து நிக்கிறான்டா. இருபத்தி ஆறாயிரம் ரூபா ஆசுபத்திரி செலவு பண்ணிருக்கானா. எக்கா இருபத்தி ஆறாயிரம் கொடுங்க அப்படின்னு வந்து நிக்கிறான். டேய் புறம்போக்கே, ஒரு லட்சம் கொடுத்துருக்கேன்டா உனக்கு. என்னடா அந்த ஆளை போட்டேன்னு ஒரு சின்ன கீறல் கூட இல்லையடா. அவன் என்னடா இருபத்தி ஆறாயிரம் ஆஸ்பத்திரி செலவு பண்ணாங்கிறான். ஏய் நான் அவ்வளோதான் சொல்லிட்டேன், என்ன பண்ணுவே எனக்கு தெரியாது. நீ இப்போ வர்ற அவனுங்கள போடுற. டேய் ஒரு பாடிக்கு ஒரு லட்ச ரூபா கேட்ட, ரெண்டு பாடி என்ன வந்து நீ போடுற. ஏ இந்த பாரு, இந்த வேலையெல்லாம் நீ வச்சுக்காத, வெளியில நிற்க வச்சிருக்கேன், பேசாம இரு.
நான் பேசுகிறேன்.
வீட்டில் எலி தொல்லை தாங்கலன்னு எலி மருந்து வச்சிருக்கேன் ரெண்டு பேத்துக்கும்.
ஏங்க டீ காஃபிலாம் வேணாங்க, நான் இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன்.
தோ தோ இருங்க, இதோ வந்துடுறேன்.
டீ காஃபி இப்போ தான் சாப்பிட்டு வந்தேங்க.
இந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஜூஸ் எடுத்துட்டு வந்துடுறேன்.
காசு கொடுத்தீங்கன்னா கிளம்பிடுவேன்.
தோ தோ வர வரேன். பாத்தியா இருபத்தி ஆறாயிரத்துக்கு நிற்கிறான்டா. என்ன செய்வேன்னு தெரியாது. நான் எலி மருந்தை கலத்து ரெண்டு டம்ளர் கொடுக்குறேன்.
அடுத்த ஒரு லட்சம் எங்காலும் ரெடி பண்ணி வச்சுக்கிறீங்க போல.
ஆளுக்கு ஒரு டம்ளரை கொடுத்து மயக்கம் போட்டு வச்சிருக்கேன், புரியுதா? சீக்கிரம் வந்துடுறோம், இங்கேயே போட்டு பேக் பண்ணிடலாம், புரியுதா?
ஐயோ கோத்தலை எதுவும் வச்சுக்கிறாளுமே.
இங்கே பாரு, ஒரு லட்சத்துக்கு இன்னொரு லட்சம் சேர்த்து தர்றேன் ஒரு பாடிக்கு.
நான் என்ன சொல்கிறது, நிறைய விஷயம் இருக்குது. பேசி பேசியே டைம் வேஸ்ட் பண்ணுறேன்.
நல்லா கேட்டுக்க, ஒரு பாடி ஒரு பாடிக்கு ஒரு லட்சம். அது சிங்கிள் பாடி, இது டபுள் பாடி. உனக்கு மொத்தம் ட்ரிபிள் பாடிக்கு நான் காசு தரேன். வந்துருடா, வெயிட் பண்ணாத, சரியா? சரி சரி, அவங்க சந்தேகப்பட்டாலும் பட்டுருவாங்க. நான் சூசை கீசை போட்டு எடுத்துட்டு போறேன். ஐயோ ஐயோ, இவன் எவன்டா இவன்?
ஏங்க பூஸ்ட் ஹார்லிக்ஸ் எதுவும் வேணாங்க,
இந்த வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
பணம் கொடுத்தா போதுங்க, டைம் ஆகுது. இவ்வளோ ஃபீல் பண்ணியிருந்தீங்க, இவ்வளோ பொறுத்து வீட்டுக்காரை கூப்பிட்டு வந்திருக்கிறேன், அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல்.
டே உனக்கு வச்சிருக்கண்டா, டே உனக்கு வச்சிருக்கண்டா எலி மருந்து. இன்னைக்கு இருக்கணும் ரெண்டு பேர்த்துக்கு. அவன் என்னடா ஒரு லட்சத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டான், இவன் என்னடானா இருபத்தாறாயிரம் கேட்குறான்.
என்ன இவங்க போகிற போக்க பார்த்தா ஆடு கோயிலாக வெட்டி நமக்கு பிரியாணி செஞ்சு கொடுப்பாங்க போல இது. டைம் ஆகுதுங்க,
நானே அவன் இன்சூரன்ஸுக்கான ஆட்டையை போடுறான்னு இவனை கொலை பண்ண சொன்னா இருக்கட்டும்.
எங்கள் வீட்டுக்காரி வேற காத்துட்டு இருக்கிறா, கூப்பிட்டு போனோம்.
மாப்பிள்ளைங்களா இந்தா உங்களுக்கு வரேன். ஏங்க களைச்சு போய் வந்திருப்பிய, இந்தாங்க ஜூஸு
ஆ, சொல்லு செல்லம். ஆமா, ஐ ஜூஸு
புதுசா
ஜூஸு ஜூஸு,
ஜூஸு ஜூஸ்.
எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்குது.
உங்க நண்பருக்கு ஜூஸு.
என் பொண்டாட்டி இதெல்லாம் கொடுக்கவே மாட்டாளே.
உனக்கு வைக்கிறேன்டா ஓசு, இரு அவனுங்க வரட்டும்.
சொன்ன மாதிரியே இருக்குது ஐயா, தங்க பிள்ளையா இருக்குது ஐயா, உன் மேலே அவ்வளோ பாசம் வச்சுக்குது.
ஆமாங்க, என் தங்கத்தை கொண்டு வந்து தங்கமா கொடுத்தீங்களே.
என்னமோ ஒரு வித்தியாசமா இருக்கே கண்ணு ஜூஸு.
அது ஒண்ணு இல்லை, ஒரு வாரம் களைச்சு போய் வந்திருப்பீங்கல்ல, சுகர் லைட்டா தூக்கலா போட்டிருக்கேன் மாமா.
ஆ, ஆமா. ஐயோ ஐயோ, என் தங்கம்னா தங்கம்னா.
அப்பா யோ,
ஆமா, நான்
ஐயோ ஐயோ.
உங்க ரொமான்ஸ் அப்புறம் வச்சுங்கம்மா, என் பணத்தை கொடுத்துருமா,
தங்கம்தான்.
ஆ
நான் போறேன்,
தோ தோ இப்போ
கொடுத்தாச்சு.
டைம் ஆகுதுல்ல.
ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இருங்க
இந்த
ஏன்
மாமா. தூசு போதுமா?
ஆ, போதும் போதும், இப்பவே ஒரு மாதிரி கேரா இருக்கு.
கேராவுதா?
ஆ ஆ அப்படியா?
அப்படித்தான் கேராவும். இருங்களேன், வாரேன்.
ஆ ஆ
உங்களுக்கு டூல் எடுத்துட்டு வந்து போடுறேன்.
ஆ சரி.
அப்படியே
கேஷா இல்லைனாலும் பரவாயில்ல,
அம்மா வேணுமா?
இந்தா
ஜிபே ஃபோன்பே எதுலையாச்சும் அனுப்பிச்சி விடுங்கம்மா.
பெட்ரூம்ல போய் வெயிட் பண்ணட்டுமா?
இந்தா ரெண்டு நிமிஷம்
நம்ம
ஆ ஆ ஆ ஆ
மாமா, உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லுங்க, அஞ்சு நிமிஷத்துல கேஸோட நான் வாரேன்.
ஆ வந்துருவாங்க.
வரேன் வரேன்.